அல்லிமுல்லையின் அம்மா வந்து எப்படி இறந்தாங்க அப்படிங்கிற ஒரு கதையை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த வீடு சத்தம் இல்லாமல் இருந்தது. அம்மா வந்து சிரிக்கவே இல்லை. முகத்துல வந்து எப்போதுமே சோர்வு இருந்துச்சு. உடல்ல ஒரு நடுக்கம் இருந்துச்சு. அம்மா சொன்னாங்க, ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லும் போதே அம்மாவின் கண்களில் வந்து ரொம்ப வலி இருந்தது. அல்லிமுல்லை வந்து புரிஞ்சுக்கிட்டா, அம்மாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை அப்படின்னு. அம்மா படுத்திருக்காங்க. அந்த வீடு முழுக்கவுமே வந்து ஒரு மருந்து வாசனை, ரொம்ப மௌனமாவே இருந்துச்சு. அவள் அம்மாவின் கையை பிடிச்சுக்கிட்டே, நான் இருக்கேன்மா அப்படின்னு அல்லிமுல்லை வந்து சொன்னான். அம்மா சிரிச்சாங்க. அந்த சிரிப்புல அம்மா கிட்ட வந்து ஒரு பயம் வந்து ஒளிஞ்சிருந்துச்சு. நான் இல்லாட்டியும் நீ தைரியமாயிருமா அப்படின்னு அம்மா வந்து அல்லிமுல்லையை பார்த்து சொன்னாங்க. அம்மா சொன்ன அந்த வார்த்தைகள் அவள் மனசுல வந்து கத்தி மாதிரி இறங்கிடுச்சு. அப்படி சொல்லாதம்மா அப்படின்னு அல்லிமுல்லை வந்து அழுக ஆரம்பிச்சிட்டா. அம்மா மட்டும் மெதுவா அவன் தலையை தடவினாங்க. அந்த இரவு மழை பெய்துகிட்டே இருந்துச்சு. அம்மாவோட மூச்சு மெதுவாகி கொண்டே போய்கிட்டு இருந்துச்சு. அம்மா நான் அழைத்தாலும் பதில் வந்து வரவே இல்லை. ஒரு நிமிஷம் அந்த மூச்சு வந்து நின்றுது. காலையில வீடு முழுக்க மனிதர்கள், ஆனா அவளுக்கு மட்டும்தான் அம்மா கிடையாது. அம்மாவின் சேலை, அம்மாவின் வாசனை, அம்மாவின் இடம் எல்லாமே ரொம்ப காலியா இருந்துச்சு. அவள் மட்டும் அம்மாவின் பக்கத்துல ரொம்ப மௌனமா உட்கார்ந்திருந்தா. அந்த நாள்ல இருந்து அவ அழவே மாட்டா. ஏன்னா அம்மா போன நாள்லயே அவளோட கண்ணீருமே வந்து முடிஞ்சிடுச்சு. அம்மா இல்லாத வாழ்க்கை வாழ்க்கை இல்லாத மாதிரி தான் எல்லாருக்குமே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க.